டெல்லி உயர்நீதிமன்ற வளாகத்தில் சாகர் ரத்னா என்ற உணவகத்தின் திறப்பு விழா மற்றும் டிஜிட்டல் சட்ட அறிக்கை வெளியீட்டு விழா நிகழ்வுகளில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசியதிலிருந்து சிலவற்றை பார்ப்போம். இந்த சாகர் ரத்னா உணவகம் நரம்பியல் பிரச்னையால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்படுகிறது. சக்கர நாற்காலியில் இருப்பவர்களையும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்துடன் வாழ வகை செய்யும் வகையில் அனைத்து உயர்நீதிமன்றங்களிலும் இதுபோன்ற உணவகங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்று அனைத்து உயர்நீதிமன்றங்கள் மட்டுமின்றி மாவட்ட நீதிமன்றங்களிலும் இதுபோன்ற உணவகங்களை திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எனது மகள்களின் விருப்பத்திற்காக நனி சைவமாக மாறிவிட்டேன். கொடுமை செய்யாத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று மகள்கள் கூறியதை ஏற்று எனது விருப்பங்களை மாற்றிக் கொண்டேன். இப்போதெல்லாம் பட்டுப்புடவை, தோல் பொருட்களை கூட நான் வாங்குவதில்லை. அசைவ உணவுகளை சாப்பிடாதவர்களை சைவ உணவு பிரியர்கள் என்று கூறலாம். அதே சமயம் பிறிதொரு உயிரை வதை செய்யக்கூடாது என்று வலியுறுத்துவதுடன் விலங்குகளின் தயாரிப்பு பொருட்களையும் பயன்படுத்துவதில்லை என்று கூறுவது நனி சைவம். எனக்கு சிறப்பு திறன் கொண்ட இரு மாற்றுத்திறனாளி மகள்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் நான் சிறப்பாக செயலாற்ற உத்வேகம் அளிப்பவர்கள். மற்ற உயிர்களை கொடுமை செய்யக்கூடாது என்று எனது மகள்கள் கூறியதால் சமீப காலமாக நான் நனி சைவ முறையை தீவிரமாக பின்பற்ற தொடங்கிவிட்டேன் என்றார். தலைமை நீதிபதி சந்திரசூட்டின் முதல் மனைவி ராஷ்மி 2007இல் புற்றுநோயால் காலமானார். பின்னர் அவர் கல்பனா தாஸ் என்பவரை மணந்தார். முதல் மனைவிக்கும் அவருக்கும் இரண்டு மகன்கள் இருந்த போதிலும் அவர்கள் இரண்டு பெண் குழந்தைகளை தத்தெடுக்க முடிவு செய்தனர். பிரியங்கா மற்றும் மகி. சிறப்பு குழந்தைகள் அல்லது சிறப்பு தேவைகள் கொண்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகள். இப்போது பிரியங்காவும் மகியும் நன்கு வளர்ந்த இளம் பெண்களாக இருக்கிறார்கள். தம்பதியினர் தங்களின் வளர்ப்பு மகள்களை எவ்வாறு கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதை நீதிபதி பி.ஆர். கவாய் பம்பாய் உயர்நீதிமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு விழாவில் தம்முடைய சொந்த குழந்தைகளை கவனிப்பதை விட தலைமை நீதிபதி சந்திரசூட் தனது மாற்றுத்திறனாளி வளர்ப்பு மகள்களை நன்றாக பார்த்துக் கொள்கிறார் என்று கூறியிருக்கிறார். போன்ற தகவல்களும் நமது மக்கள் நாயகம் சேனலில் அவ்வப்போது இடம்பெறும். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.